ஹாய், இன்னைக்குமே நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த காந்தகத்தை வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எக்ஸ்பெரிமெண்ட் ஆனால் அந்த காந்தத்தில் எவ்வளோ இரும்பு கிடைக்குன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க. ஒருவே எங்கள் காந்தத்தை தேடின வந்து ஒரு ஊதாங்கோல் கிடச்சிச்சு. இந்த ஊதாங்கோல் எடுத்து வச்சுட்டேன், என் தம்பிக்கிட்ட தந்துட்டேன், இது தாடான்னு சொல்லிட்டு. சரி நெக்ஸ்ட்டு என்ன கிடைக்குதான்னு பார்க்கலாம் வாங்கன்னு போனால் கால் தடிக்கிச்சு, வீழ்ந்திருப்பேன். சரி ஏதோ கச்சிச்சு, அது ஏதோ பெயிண்ட் டப்பா. அடுத்தது வந்து இந்த லா ஏதோ லாடு இரும்பு மாரி கிடச்சிக்குது. அவன் பார்த்தா பெரிய இரும்பு கிடச்சிருச்சு. அது எல்லாத்தையும் ஒரு எப்படியும் ஒரு அரை கேஜி ஒரு ரெண்டு எல்லாம் சேர்த்து அதே தம்பி கிட்ட தந்துட்டேன். நெக்ஸ்ட்டு இங்கே வந்தால் இங்கே ஒரு அதில் ஒரு கம்பி ஒன்று கட்டிக்கும் பாருங்க, பெரிய கம்பி. எப்படி கிடைக்குன்னு தெரியல பாருங்க, நல்லா கிடச்சிச்சு. பெரிய கம்பி ஒரு கால் கிராம் இருக்கும். நெக்ஸ்ட்டு அப்படியே ஸ்டேஷனாக போனால் ஏதோ ஏதோ இரும்பு தகடுலாம் கிடச்சிச்சு. வாங்க, மற்றபடி எதுவுமே கிடைக்கலங்க, அவ்வளோ எதுவுமே இல்லை, வேஸ்ட் வந்தது. லாஸ்ட்டாக நம்ம வீடியோவில் எவ்வளோ கட்சின்னு சொல்லி காமிக்கிறோம் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் SUBSCRIBE பண்ணிட்டு LIKE பண்ணிட்டு வீடியோ பாருங்க. யார் இந்த மாதிரி சின்ன வயசுல விளையாடிக்கிறீங்கன்னு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு எல்லாமே கடைசி முடிச்சிச்சு. சரி வாங்க எவ்வளோ கலெக்ட் ஆகிது பார்க்கலாம். லாஸ்ட்டாக ஃபோட்டோ போடுறேன் கிடச்சது எல்லாத்தையும். அந்த ஃபோட்டோ பாஸ் வீடியோ பாஸ் பண்ணிட்டு பாருங்க, தெரியும் எவ்வளோ கிடச்சிக்குதுன்னு. எப்படியும் ஒரு ஒன் கேஜிக்குள்ளே வரும், மினிமம் ஒன் கேஜிக்குள்ளே வரும். இன்னும் நான் எடை போடல பாருங்க. கம்பி கொலுசு கிலுசுலாம் கச்சிக்குது, ஏதோ இரும்புலாம் கச்சிக்குது. வாங்க வீடியோ பாஸ் பண்ணிட்டு பாருங்க. Thank you for வாட்சிங் கைஸ், பை கைஸ்.